வணக்கம், welcome to Natraj Academy. நாள்தோறும் நான்கு ஐந்தாம் நாளுக்கான வினாக்கள். சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது டேஷ் எனப்படும். வேற்றுநிலை மெய்மயக்கம், ஈரொற்று மெய்மயக்கம், உடல்நிலை மெய்மயக்கம், இவற்றில் எதுவும் இல்லை. சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? அப்ரஹாம் பண்டிதர், பரிதிமா கலைஞர், அயோத்திதாச பண்டிதர், மறைமலை அடிகளார். உதான் திட்டம் தொடங்கப்பட்டதன் முக்கிய நோக்கம் மாநிலத்தின் நகரங்கள் இடையே பேருந்து வசதியை ஏற்படுத்துதல், நாடுகளிடையே விமான சேவையை மேம்படுத்துதல், மாநிலத்தின் நகரங்களை நீர்வழி மூலம் இணைப்பது, மாநிலத்தின் நகரங்களை விமான போக்குவரத்து மூலம் இணைப்பது. ஏ மற்றும் பி ஆகிய இரு கோளங்களின் ஆரங்கள் முறையே 40 சென்டிமீட்டர் மற்றும் 10 சென்டிமீட்டர் எனில் அதன் புறப்பரப்புகளின் விகிதம் A is to B. 1:4, 1:16, 4:1, 16:1. Answer தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்றைய நாளுக்கான விடைகளை பார்க்கலாம். நான்காம் நாளுக்கான வினாக்கள். ஆ. முத்துலிங்கம் எந்த சிறுகதை தொகுப்பிற்காக 1996ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை பெற்றார்? வம்சவிருத்தி. 1978ஆம் ஆண்டு ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எழுதியவர் மசானபு ஃபுகோகா. சம்மண தீர்த்தங்காரர்களில் முதன்மையானவர் ரிஷபநாத். ஒய்யானது எக்ஸ் ப்ளஸ் 3க்கு நேர் விகிதத்தில் அமைகிறது. மேலும் எக்ஸ் ஈக்குவல் டு 1 எனில் y equal to 8, x equal to 3 எனில் ஒய்யின் மதிப்பு 12.